Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நாம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்க கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து இப்போ ரீசெண்டாக வெளிவந்திருக்க ஜாப் நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் குக் அசிஸ்டன்ட் கேட்டகரியில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்க சத்துணவு மையங்களில் இருக்க வேக்கன்சிஸ் ரெக்ரூட் பண்ணுறதுக்காக, ஓகேங்களா? இந்த போஸ்ட்டுக்கு ஆஃப்லைன் மூலமாக நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸ் எதுவும் கிடையாது. டேரெக்டாக இன்டர்வியூ வச்சு தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் 10ஆம் வகுப்பு பாஸ் அல்லது ஃபெயில் எலிஜிபிள் தான். அதுக்கு மேலே 12th, any degree, diploma, ITI அப்படின்னு சொல்லி என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா விண்ணப்பிச்சுக்கலாம். நீங்கள் எலிஜிபிள். அப்ளை பண்ண எந்த ஒரு கம்யூனிட்டிக்கும் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. பர்மனெண்ட்டான தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். இந்த போஸ்ட்டுக்கு ஜனவரி 9ஆம் தேதி வரைக்கும் ஆஃப்லைன் மூலமாக விண்ணப்பிக்க டைம் கொடுத்துருக்காங்க. பெண்கள் மட்டுமே இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான apply link and notification link எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இந்த ஜாபுக்கான official application form. Notification application உங்களுக்கு தனித்தனி பிடிஎஃபாக கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இந்த வீடியோ ஒரு இண்டிபெண்ட் ரிவ்யூ வீடியோ தான். எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் போஸ்ட் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறது உங்களோட சொந்த விருப்பம் தான், ஓகேங்களா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு குக் அசிஸ்டன்ட், அதாவது சமையல் உதவியாளர் போஸ்ட்டுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து உங்களோட ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் வந்து ஒட்டணும். அடுத்து நீங்கள் எந்த மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணுறீங்க, எந்த ஊராட்சி ஒன்றியம், மாநகராட்சி, நகராட்சி, அதோட டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருங்க. எந்த ஸ்கூலில் நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த ஸ்கூலோட பெயர், ஓகேங்களா? அடுத்து இங்கே அப்ளிகண்ட்டோட பெயர் நீங்கள் ஃபில் பண்ணணும். அடுத்து தந்தை அல்லது கணவரோட பெயர் இங்கே கொடுத்துக்கலாம். உங்களோட ஃபோன் நம்பர், உங்களுடைய இருப்பிட முகவரி, உங்கள் குடும்ப அட்டை, அதாவது ரேஷன் கார்டில் உங்களோட அட்ரஸ் எப்படி இருக்கோ அந்த அட்ரஸ் அப்படியே இங்கே ஃபில் பண்ணிடுங்க. உங்களோட ஊராட்சி ஒன்றியம் அல்லது நகராட்சியின் பெயர் இங்கே ஃபில் பண்ணிக்கணும். அடுத்து உங்களோட கல்வி தகுதியை வந்து என்னன்னு சொல்லி இங்கே மென்ஷன் பண்ணுங்கள். குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 10ஆம் வகுப்பு தோல்வி அல்லது தேர்ச்சி, அதாவது நீங்கள் 10th பாஸ்னாலும் எலிஜிபிள் தான், ஃபெயில்னாலும் எலிஜிபிள் தான். தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பிறந்த தேதி அண்ட் வயது அதை இங்கே மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களுடைய ஜாதி மற்றும் உட்பிரிவு என்னவோ அதை இங்கே ஃபில் பண்ணுங்கள். அதுக்கு நீங்கள் ப்ரூஃப் அட்டாச் பண்ணணும். நீங்கள் மாற்றுத்திறனாளியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லைன்னு டிக் பண்ணிடுங்க. ஆம்னு நீங்கள் டிக் பண்ணிங்கன்னா அதுக்கு ப்ரூஃப் அட்டாச் பண்ணணும். அடுத்து நீங்கள் ஆதரவற்ற விதவை, ஆதரவற்ற பெண், கணவனால் கைவிடப்பட்டவர் அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேட்டகரியில் நீங்கள் வரீங்க அப்படின்னா ஆம்னா ஆம்னு ஃபில் பண்ணுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு ஃபில் பண்ணிடுங்க. நீங்கள் எந்த ஸ்கூலில் ஒர்க் கேட்குறீங்களோ அந்த ஸ்கூல் அல்லது மையத்தோட பெயர் இங்கே கொடுத்துருங்க. அடுத்து நீங்கள் ஒர்க் கேட்குற அந்த ஸ்கூலுக்கும் உங்களோட வீட்டுக்கும் இருக்க டிஸ்டன்ஸ் எவ்வளோ அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. மினிமம் 3 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு இங்கே உங்களோட சிக்னேச்சர் போட்டுருங்க.
இங்கே இடம் நாள் எல்லாம் ஃபில் பண்ணிட்டு இது கூட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணுங்கிற லிஸ்ட் அவுட் இங்கே இருக்குது பாருங்கள். ஜாதி சான்றிதழ், ஆதார் கார்டு சான்றிதழ், ரேஷன் கார்டு சான்றிதழ், 10th mark ஷீட்டோட xerox copy, TC xerox இதெல்லாமே அட்டாச் பண்ணி அதோட நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கேட்குறீங்க அப்படின்னா அதுக்கான ப்ரூஃப்மே நீங்கள் அட்டாச் பண்ணணும். ஓகேங்களா? அது எல்லாமே அட்டாச் பண்ணி அவங்க சொல்லியிருக்க அட்ரஸில் நீங்கள் நேர்லேயோ போஸ்ட் மூலமாகவோ சென்ட் பண்ணணும். ஸோ எங்கே சென்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இருக்கிற சம்மந்தப்பட்ட ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் அல்லது மாநகராட்சி அலுவலகம் அல்லது நகராட்சி அலுவலகங்களில் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் ஈரோடு மாவட்டத்திலிருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஈரோடு மாவட்டத்தில் இருக்க பள்ளி சத்துணவு மையங்களில் சமையல் உதவியாளர் வேக்கன்சிஸ் வந்து ரெக்ரூட் பண்ணுறதுக்காக இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 64 வேக்கன்சிஸ் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க நேரடி நியமனம் மூலமாக. ஓகேங்களா? இந்த பணியிடங்களுக்கு தகுதி வாய்ந்த பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்க இயலும் சொல்லியிருக்காங்க. ஸோ பெண்கள் மட்டும்தான் அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண முடியும். பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்ஸ் ஈரோடு மாவட்டத்தில் தான் உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் வந்து 64 வேக்கன்சிஸும் எந்தெந்த வட்டாரங்களில் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஈரோடு வட்டாரத்தில் 8 வேக்கன்சிஸ், மொடக்குறிச்சி வட்டாரமில் 3 வேக்கன்சிஸ், கொடுமுடி வட்டாரமில் 1 வேக்கன்சிஸ், பெருந்துறை வட்டாரமில் 4 வேக்கன்சிஸ், சென்னிமலை வட்டாரமில் 2 வேக்கன்சிஸ், அம்மாப்பேட்டை வட்டாரமில் 6 வேக்கன்சிஸ், அந்தியூர் வட்டாரமில் 11 வேக்கன்சிஸ், கோபிச்செட்டிப்பாளையம் வட்டாரமில் 2 வேக்கன்சிஸ், நம்பியூர் வட்டாரமில் 6 வேக்கன்சிஸ், தூக்கநாயக்கன்பாளையம் வட்டாரமில் 1 வேக்கன்சிஸ், சத்தியமங்கலம் வட்டாரமில் 8 வேக்கன்சிஸ், பவானி சாகர் வட்டாரமில் 2 வேக்கன்சிஸ், தாளவாடி வட்டாரமில் 1 வேக்கன்சிஸ், ஈரோடு மாநகராட்சியில் 4, கோபிச்செட்டிப்பாளையம் நகராட்சியில் 1, சத்தியமங்கலம் நகராட்சியில் 1ன்னு சொல்லி வேக்கன்சிஸ் வட்டாரம் அண்ட் நகராட்சி வாரியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஸ்கூலில் வேக்கன்சிஸ் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா விண்ணப்பிச்சுக்கலாம். சத்துணவு மையங்களில் சமையல் உதவியாளர்கள் வந்து நியமனம் செய்ய போகிறோம். அந்த பணியாளர்களுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா மாதம் 3000 ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் 1 இயர் அந்த ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் சிறப்பு காலமுறை ஊதியத்தில் அவங்க வந்து சேலரி இன்க்ரிமெண்ட் பண்ணுவாங்க. அதாவது 3000லேருந்து 9000 வரைக்கும் உங்களுக்கு சேலரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுற பெண்களோட வயது வரம்பு இங்கே கொடுத்துருக்காங்க. அனைத்து பிரிவினருக்கும் பார்த்தீங்கன்னா 21லேருந்து 40 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பழங்குடியினராக இருக்கீங்க, அதாவது ஷெட்யூல்டு ட்ரைப் கேட்டகரியில் வரீங்க, எஸ்டி கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு 18லேருந்து 40 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் விதவைகள் மற்றும் கணவனால் கைவிடப்பட்டோராக இருக்கீங்கன்னா 20லேருந்து 40 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். இங்கே கொடுத்துருக்க அந்த 64 வேக்கன்சிஸ்லேயும் உங்களுக்கு 25% வேக்கன்சிஸ் பார்த்தீங்கன்னா விதவைகள், கணவனால் கைவிடப்பட்டோர் இவங்களுக்கு வந்து வேக்கன்சிஸ் ஃபில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதுலேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4% வேக்கன்சிஸ் PWD கேட்டகரிக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மொத்த வேக்கன்சிஸில் 25% வேக்கன்சிஸ் விதவைகளுக்கும் கணவனால் கைவிடப்பட்டோருக்கும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 4% வேக்கன்சிஸ் பார்த்திங்கன்னா PWD கேட்டகரிக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் பார்த்திங்கன்னா குறைவான பார்வை திறன் கொண்டவங்க, உடல் இயக்க குறைபாடு உடையவங்க, குணப்படுத்தப்பட்ட தொழுநோய் உடையவர்கள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா திரவ வீச்சினால் பாதிக்கப்பட்டவர், குறிப்பிட்ட கற்றல் திறன் குறைபாடு உடையவர்கள், இவங்களெல்லாம் பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகளை அசியூம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு 4% வேக்கன்சிஸ் இருக்குது. ஓகேங்களா? உங்களோட வீட்டுக்கும் நீங்கள் ஒர்க் கேட்குற அந்த ஸ்கூலுக்கும் 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ளே இருக்கணும் நீங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தம் 13 ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களில், அதாவது 13 ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களில் உங்களுக்கு சமையல் உதவியாளர் பணியிடங்கள் உள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா erode.nic.inங்கிற அஃபிஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் ஒரு லிங்க் அப்டேட் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க்லையும் போய்ட்டு நீங்கள் அப்ளிகேஷன் நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த போஸ்ட்டுக்கு டிசம்பர் 23ஆம் தேதியிலேருந்து நான் ஜனவரி 9ஆம் தேதி வரைக்கும் காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 5:45 மணி வரைக்கும் அப்ளிகேஷன் ரிசீவ் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் டேஸில் ஒர்க்கிங் ஹவர்ஸில் நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணலாம். கவர்மெண்ட் ஹாலிடேஸில் உங்களுக்கு அப்ளிகேஷன்ஸ் ரிசீவ் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? இந்த போஸ்ட்டுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலாம் வழங்கப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. சம்மந்தப்பட்ட ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள், நகராட்சி அலுவலகங்களில் நீங்கள் அப்ளிகேஷன் ரிசீவ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஆன்லைன்லேயுமே நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கலாம். அப்ளிகேஷனோட டிசி, மார்க் ஷீட்டு, அதேமாதிரி ரேஷன் கார்டு, இருப்பிடச் சான்றிதழ், ஆதார் கார்டு, ஜாதி சான்று, ப்ரிஃபரன்ஸ் ஏதாவது கேட்குறீங்கன்னா அதுக்கான ப்ரூஃபு, இது எல்லாமே அட்டாச் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணணும். அதோட தூரச்சான்று இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே ரிசீவ் பண்ணிவிட்டு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஷார்ட் லிஸ்ட் பண்ண கேண்டிடேட்ஸ்க்கு மட்டும் நேர்காணலுக்கான கால் லெட்டர் சென்ட் பண்ணுவாங்க. இன்டர்வியூக்கான கால் லெட்டர் சென்ட் பண்ணுவாங்க. அந்த இன்டர்வியூ கால் லெட்டரில் என்ன டேட்டு, என்ன பிளேஸ் சொல்லியிருக்காங்களோ அந்த பிளேஸுக்கு அப்ளிகண்ட் வந்து ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு இன்டர்வியூவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் ஜனவரி 9ஆம் தேதி வரைக்கும் இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் ஆஃப்லைன் மூலமாக விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகேங்களா? இன்டர்வியூக்கு போகிறப்ப நீங்கள் ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போய்ட்டு தான் இன்டர்வியூ அட்டன் பண்ணணும். உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுமே அன்றைக்கே நடக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கிங்க. Thank you so much and bye.